என்னுடைய புள்ளி இல்லாத வெள்ளி நிலவாய் பூமி பந்தி நிகழ்கால அதிசயமாக இருக்கின்ற கலைஞருடைய மூத்த மகனாக இருக்கின்ற அண்ணன் முத்து, அஞ்சு அஞ்சு பத்து முத்துனாவே ஒரு கெத்து என்று சொல்வார்கள். எனக்கும் அவருக்கும் உள்ள நெருக்கத்தில் ஒரு முறை அதிமுகவிலிருந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருந்தார்கள். அப்போது நாங்கள் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் ஒரு உணவு விடுதியில் அவரை சந்தித்தேன். அப்போது கேட்டேன், ஏன்னா நீங்கள் வந்து அந்த அம்மா கொடுத்ததுக்காக நீங்கள் வாங்கலாமான்னு கேட்டேன். நான் ஒரு முதலமைச்சராகவோ இல்லை அதிமுக பொதுச்செயலாளராகவோ நினைக்கல, எங்கள் குடும்பத்தில் ஒரு அம்மா மாதிரி நினைக்கிறேன். எங்கள் படத்தெல்லாம் எங்களுக்கு தனத்தெல்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் காலத்துலேருந்து எங்களுக்கு நெருக்கம். குடும்பத்தில் ஒருத்தர் நாங்கள் கலை குடும்பம், குடும்பத்தில் ஒருத்தவங்க அவங்க கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டேன் அப்படின்னாரு. அதுக்கு பிறகு கட்சியில் சேர சொல்லி எவ்வளோ மல்லு கட்டினாங்க. நான் எனக்கும் எங்கள் குடும்பத்திலே சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட அதுக்காகலாம் நான் வந்து இயக்கத்தை விட்டுலாம் போக மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தமிழ் ஸ்டாலினுடைய வளர்ச்சி என்னுடைய வளர்ச்சியாக நினைக்கிறேன். அழகிரி என்னன்னா அடிக்கடி அப்படி கார்லாம் எனக்கு கொடுத்து அனுப்புறாரு, சின்ன சின்ன உதவியெல்லாம் எனக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த குறையும் எங்கள் குடும்பத்தில் எனக்கு இல்லை. நான் எப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அவங்க என் மேலே அன்பு காத்தாங்க. என்னை மூத்த மகனாகத்தான் கலைஞர் பாவிச்சது மட்டும் இல்லை, மூத்த அண்ணனா அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னாரு. அது மாதிரி மொத்த குடும்பமும் மூக்கமுத்தனுடைய அன்பை பெருசாக நினைச்சாங்க. அவர் படம் நடிச்சு வெளியே இந்த படத்தெல்லாம் சொன்னீங்க, பிள்ளை பிள்ளை பூக்காரி எல்லாமே எல்லா படத்தையும் திமுக தொண்டன் ஒவ்வொருத்தனும் அந்த படத்தை கொண்டாடணும். ஒவ்வொரு தலைவருடைய குழந்தைகளும் அவங்க நடிக்கும்போது ஏ இவர் இன்றைக்கு புள்ளி இல்லாத வெளியூர்னு சொல்லுகின்ற அந்த வாரிசாக இருக்கின்ற அருமை சகோதரர் இளைய நிலா, தமிழகத்தின் இளையா இருக்கிற அருமை சகோதரர் உதயா அவர்கள் முதல் முதலில் இதிலிருந்து அந்த இதுக்கு படத்துக்கு நடிக்க வரும்போது ஓகே வரும்போதெல்லாம் வந்து எல்லோரும் விரும்பி விரும்பி பார்த்தாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் அவருடைய படங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வந்தாங்க. அது தலைவருடைய பையங்கிற அந்த அன்பை காட்டினாங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல இன்று எப்படி தலைவருடைய மகன்கிறதுக்காக உதயநிதி அண்ணன் அவர்களுக்கு இப்படி படங்களை விரும்பி விரும்பி மக்கள் பார்க்குறாங்களோ, அதே மாதிரி ஒரு காலத்துல கலைஞருடைய பையங்கிறதுக்காகவும் அந்த படத்தை பார்த்தாங்க. அவர் பாடல் பாடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உள்ளவர், நாடகத்திலிருந்து வந்தவர். அவர் மகனும் கூட நல்லா பாட்டுலாம் பாடுவார். அது கலை குடும்பத்திலிருந்து வந்தவர். அரசியலுக்காக தன்னை ஒதுக்கி கொள்ளாமல் கலைஞருடைய ஒட்டுமொத்த கலை வடிவத்தினுடைய பிரதியாக இருந்தவர். அவருடைய துயரம் எங்களுக்கு சொல்லணும்னா துயரத்தை தருகிறது. நன்றி.